ஆய் வாங்க போனேன். பாய் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. பத்து வாட்டி ஃபோன் பண்ணேன், கடையை மறந்தாரு. அதெல்லாம் ஆளே இல்லைம்மா. அந்த பையன் 3 நாளாக வரலன்னாரு. 3 நாளாக ஊருக்கு போயிருக்கான். ஊருக்கு போனதுலேருந்து கடைக்கு வரல. வந்து சும்மா ஞாயிற்றுக்கிழமை புதுக்கோட்டையில் கல்யாணம் வீட்டுக்கு 3 நேரம் வந்துட்டு கேஸ் வேறு லீக் ஆகிட்டே போச்சுடா. பெரிய பாடு. அன்னைக்கு திறந்து விட்டு சொன்னேன், அந்த பிள்ளை கேஸ் ஆஃப் பண்ண சொல்லி. அது பாட்டில் திரும்பினா வெளில போயிட்டு வந்துச்சுன்னா வயர் கேஸ் திரும்பி பண்ணால் புது சிலிண்டர் மறுநாள் அப்படி தான் போச்சு. வயரில் ஒன்றுமே செய்யல.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அளவு ஜாக்கெட்டை வச்சு அளவு ஜாக்கெட்டில் வந்து இந்த ஜாக்கெட் வெட்டியிருக்கோம்.
தூக்கி ஆஃப் பண்ணி போட்டு பார்த்தா திறந்துட்டான்.
அளவு ஜாக்கெட்டில் வந்து 4 ஜாக்கெட் ஒரே கஸ்டமருக்கு 4 ஜாக்கெட்டு இப்போ அவங்களுக்கு வெட்டியிருக்கோம்.
சொல்லிக்கிட்டே இருக்கான். நான் போய் சாப்பிட்டு பார்த்தா வாழ ஃப்ரீயாக இருக்கும் போலன்னு திறக்கிறேன், மூஞ்ச புசுன்னு அடிக்குது. ம் சிலிண்டர் இங்கே இருக்கக்கூடாது. அந்த திறந்து வந்து பைப்பு அதோட தூக்கி போட ரெகுலேட்டரோட.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஜாக்கெட் பிரகாரம் நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். அவங்களுக்கு 4 சேலை, இது ஒரு சேலை, இது ஒரு சேலை, 4 சேலை. 4 சேலைக்கு ஒரு கஸ்டமருக்கு வந்து எப்படிலாம் வெட்டுறோம், எப்படி வெட்டுறங்கிறத எல்லாரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இப்போ வந்து ஒரு கடையில் வந்து வெட்டுறாங்க, வெட்டிட்டு ஒரு இதுக்கு மட்டும் டிராயிங் போடுறாங்க. இப்போ எல்லாமே டிராயிங் போடுறாங்கிறது எப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் பேக் வரைஞ்சிருக்கேன். உயரம் வந்து 14 வச்சுருக்கேன். இடுப்பு வந்து 30.5, 7.5 ப்ளஸ் வந்து 1.25 வச்சுட்டோம். இப்போது 37 இன்ச்சு பாடி, 10 இன்ச்சு வச்சுருக்கேன். ஷோல்ட்ரு கொஞ்சம் அகலமாக கேட்டிருக்காங்க, அகலமாக நம்ம வச்சுருக்கோம். கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா இங்கே 3.5, இங்கே 3 இங்கே வச்சுருக்கோம். எல்லாமே நம்ம வந்து எல்லாம் வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் டிராயிங் போட்டிருப்பேன். இப்போ எல்லாத்துக்கும் நம்ம டிராயிங் போட்டு பழகிடணும். அப்போ தான் தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு டிராயிங் நம்ம போடணும். எல்லாமே போட்டு கொடுத்துட்டிங்கன்னா தைக்கிறவங்க வந்து தப்பு பண்ணாமல் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் எல்லாமே இங்கே பாருங்க, கடைசியில் டிராயிங் நம்ம வரையணும். எல்லாமே வரைஞ்சிட்டோம்னா அவங்களுக்கு வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அர்க்காத் கரெக்டாக பண்ணிடணும்.
எல்லாமே வரைஞ்சிட்டோம். இந்த மாதிரி சென்டரில் டாட்டும் வரைய போகிறேன். டாட்டை அட்டாச் பண்ணி எல்லா இதுலேயும் டாட்டும் வரைஞ்சி கொடுத்துடணும். இப்போ பாருங்கள், இதுலேயும் தனியாக வரைஞ்சிருக்கேன். இப்படி தான் நீங்கள் வரைஞ்சி கொடுக்கணும். அதே மாதிரி இதுலேயும் வரைஞ்சிருக்கேன், இதுலேயும் வரைஞ்சிருக்கேன், இதுலேயும் வரைஞ்சிருக்கேன். எல்லாமே தனித்தனியாக வரைஞ்சி கொடுத்துட்டேன். வரைஞ்சதுனால என்ன ஆகும், தைக்கிறவங்களுக்கு கரெக்டாக அந்த கோட்டில் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டி 4 ஜாக்கெட்டு, 5 ஜாக்கெட்டு, 6 ஜாக்கெட்டு, 2 ஜாக்கெட்டு, எத்தனை ஜாக்கெட் வந்தாலும் இது மாதிரி தனித்தனி முறையில் நீங்கள் வரைஞ்சி கொடுக்கணும். பேக் வரைஞ்சிருக்கும், பேக் வரைஞ்சதை நீங்கள் பார்த்துட்டீங்க. அது மாதிரி பட்டி பாருங்கள், ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வரைஞ்சிருப்பேன். எல்லா பட்டிகளும் தனித்தனியாக வரையப்பட்டிருக்கும். பாருங்கள், இந்த பட்டி தனியாக வரைஞ்சிருக்கேன், இந்த பட்டி தனியாக வரைஞ்சிருக்கேன். எல்லா பட்டிகளும் 4 பட்டியும் தனித்தனியாக கோடு போட்டு தனியாக வரைஞ்சிருப்போம். இது மாதிரி நீங்கள் வெட்டி தச்சு வெட்டிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டி வெட்டினதை பார்த்துட்டீங்க. அடுத்து ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டு அதே மாதிரி ஃப்ரண்ட்டு நான் வரைஞ்சிருக்கேன். அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்டும் தனியாக வரையப்பட்டிருக்கும். இந்த ஃப்ரண்ட்டும் தனியாக வரைஞ்சிருப்பேன். எல்லா ஃப்ரண்ட்டுகளுக்கும் மார்க் பண்ணியிருப்பேன். இந்த மார்க் பண்ணியிருப்பேன், இந்த மார்க் பண்ணியிருப்பேன். பாருங்கள், எல்லாமே மார்க் பண்ணி தான் கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த முறையில் வந்து நீங்கள் வெட்டி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கை எடுத்துங்க, கையும் அதே மாதிரி கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது ஒரு கை வரைஞ்சிருக்கோம், இது ஒரு கை நம்ம வரைஞ்சிருக்கோம், இது ஒரு கை தனியாக வரைஞ்சிருக்கோம், இது ஒரு கை தனியாக வரைஞ்சிருக்கோம். எல்லா கைகளும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கோடு இருக்கும். இந்த மார்க்கோடு நீங்கள் வெட்டி கொடுத்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். தனித்தனி டிராயிங் வரைஞ்சி கொடுத்தா அது வந்து அவங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாருமே ஒரு ஜாக்கெட்டை வெட்டிட்டு மித்த ஜாக்கெட்டுக்கெல்லாம் டிராயிங் போடுவதில்லை. அப்படி போடாமல் வெட்டுறதுனால வந்து அவ்வளோ தூரம் சிறப்பான முறை இல்லைங்கிறத நான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ ஒரிஜினல் துணியில் வெட்ட போகிறோம்.
இப்போ ஒரிஜினல் துணியில் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்படியும் வெட்டலாம். இப்போ கை ஜாயிண்ட் அதிகமாக வர்றதுனால வேறு மாதிரி கூட வெட்டலாம். கை ஜாயிண்ட்டு கம்மியாக வரணுன்னாக்கா வேறு மெத்தடில் வெட்டலாம். இது பேக்கு. இப்போ கை ஜாயிண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இது கை. இப்போ ஃப்ரண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். இப்போ பட்டி. ஒரு ஜாக்கெட்டுக்குள்ள விஷயங்கள் முடியப்பட்டது. ஒரு ஜாக்கெட்டு நம்ம வெட்டிட்டோம். ஒரு ஜாக்கெட்டில் இந்த கலரில் இந்த ஜாக்கெட்டில் எல்லா விஷயத்தையும் நம்ம வெட்டிட்டோம். இப்போ அடுத்த ஜாக்கெட்டு, இது ஒரிஜினல் துணி. ஜாயிண்ட்டு போடாமல் வெட்டினா கரையை கரையை இப்படி சேர்த்துருங்க. இப்படி சேர்த்துட்டு வெட்டினீங்கன்னா ஜாயிண்டே வராது.
ஜாயிண்ட் வர்றது கம்மியாக இருக்கும். இப்போ இது பேக் வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். இப்போ கை வெட்டப்போம். இப்போ கை வெட்டிட்டோம். இப்போ பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இது மாதிரி தான் எல்லாத்துக்கும் நீங்கள் வெட்டணும். இது மாதிரி 4 ஜாக்கெட்டுக்கு நம்ம வெட்ட போகிறோம். இது மாதிரி ஒவ்வொரு ஜாக்கெட்டுக்கும் இப்படி தான் வரையணும். ஒவ்வொரு ஜாக்கெட்டுக்கும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வரைஞ்சி கொடுத்து தைக்க கொடுத்தோம்னாக்கா, இதை நான் வெளியே கொடுக்குற ஜாக்கெட்டு வெளியே கொடுக்குறதுனால இந்த மாதிரி அழகான முறையில் நான் வெட்டி பர்ஃபெக்டான முறையில் கொடுக்குறேன். கொடுக்கறதுனால வந்து ஜாக்கெட் வந்து அருமையாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல்கலை.